அவை தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகளில் முதலில் உள்நாட்டுச் செய்திகள்.
எதிர்காலத்தில் சட்டவிரோத கட்டடங்களை அமைப்பதற்கு எந்த வகையிலும் இடமளிக்கப்பட மாட்டாது என்றும் அது தொடர்பான சட்டத்திட்டங்கள் வலுவாக்கப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். குருநாகல் மாவட்ட செயலக காரியாலயத்தில் இடம்பெற்ற விசேட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். அனர்த்தத்திற்குட்பட்ட குருநாகல் மாவட்டத்தில் அனைத்து துறைகளையும் வழமைக்கு திருப்புவது தொடர்பில் இந்த கூட்டத்தில் கவனம் செலுத்தப்பட்டது. தெதுருஓயா மகாஓயா ஆறுகள் பெருக்கெடுத்ததனால் குருநாகல் மாவட்டத்தில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டதோடு பல பிரதேசங்களில் மண் சரிவு அனர்த்தமும் ஏற்பட்டது. மாவட்டத்தில் வீதி அபிவிருத்தி, மின் இணைப்பை பெற்றுக் கொடுத்தல், கிணறுகளை சுத்தம் செய்தல், பாடசாலை கல்வியை ஆரம்பித்தல், கால்நடை பண்ணைகளை நடாத்தி செல்லுதல் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பாக விரிவாக கலந்துரையாடப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கருத்து தெரிவிக்கையில் இந்த மாவட்டத்தில் அமைந்துள்ள இருபத்தி இரண்டு வீதிகளில் நாற்பத்தி ஏழு இடங்கள் சேதமடைந்துள்ளன. தற்போது அவை தற்காலிகமாக புனரமைக்கப்பட்டுள்ளது. ஒரு வீதியில் மாத்திரம் பாலம் ஒன்று அமைக்கப்பட வேண்டியுள்ளது. ஆனால் அந்த பாலம் இல்லாத பட்சத்திலும் கிராமங்களுக்கு செல்ல முடியும் என்று தெரிவித்தார். குருநாகல் மாவட்டத்தில் ஸ்தம்பிதமடைந்த மின்சார விநியோகம், நீர் விநியோகம் மற்றும் தொலைத்தொடர்பு வசதிகள் உள்ளிட்ட உட்கட்டமைப்பு வசதிகளை அமைப்பதற்கு முன்னெடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் தொடர்பில் ஜனாதிபதி கேட்டறிந்து கொண்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கருத்து தெரிவிக்கையில் குருநாகல் மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள மின்சார விநியோக ஸ்தம்பிதத்தை பொறுத்தவரையில் சில கிராமங்களுக்குள் செல்வதற்கான போக்குவரத்து பிரச்சினை காணப்படுகின்றது. எனவே வீதி அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகள் இது தொடர்பில் கருத்தில் கொண்டு விரைவில் அவற்றை திருத்தி அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். எதிர்வரும் பதினாறாம் திகதி பாடசாலைகள் ஆரம்பிக்கப்பட்டால் அது தொடர்பில் நிலவும் பிரச்சினைகள் தொடர்பிலும் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில் ஏழு பாடசாலைகளுக்கு செல்வதற்கான போக்குவரத்து பிரச்சினை காணப்படுகின்றது. எனவே உரிய அதிகாரிகள் அது தொடர்பில் கவனம் செலுத்தி குறித்த பிரச்சினைக்கு தீர்வு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்று தெரிவித்தார். அனர்த்தம் காரணமாக குருநாகல் மாவட்டத்தில் பன்னிரண்டாயிரத்து இருநூற்று எழுபத்தொன்பது ஹெக்டேர் வயல் பரப்பு முழுமையாக சேதமடைந்துள்ளது. அது தொடர்பில் வழங்கப்படக்கூடிய நிவாரணம் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. கிணறுகளை சுத்தம் செய்தல், மக்களை மீள குடியமர்த்துதல் மற்றும் பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கருத்து தெரிவிக்கையில் இந்த அனர்த்தம் ஒரு பாரிய அனர்த்தமாக மாறுவதை தடுக்கும் நோக்கில் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு செயற்பட்டோம். அதேபோல் எதிர்காலத்திலும் இவ்வாறான அனர்த்தங்களை தவிர்ப்பதற்கு நீண்டகால திட்டம் வகுக்கப்பட வேண்டும். எனவே இதன் பின்னர் மக்களுக்கு சட்டவிரோதமான இடங்களில் குடியேறுவதற்கு அனுமதி வழங்கப்பட வேண்டாம் என்று பிரதேச சபைகளிடம் கேட்டுக்கொள்கின்றேன். நாம் அது தொடர்பான சட்ட திட்டங்களை வலுப்படுத்துவோம். இல்லாவிட்டால் நிலைமை கைமீறி சென்றுவிடும். எனவே இவ்வாறான அனர்த்தங்களை எதிர்கொள்வது தொடர்பில் நிரந்தர தீர்வுகளை பெற்றுக்கொள்வதற்கான பரிந்துரைகளை முன்வைப்பதற்கு ஜனாதிபதி பணிக்குழாம் ஒன்றை அமைக்க உள்ளோம் என்று தெரிவித்தார்.
ඒ යුනිට් එකෙන් අපිට පුළුවන් මෙවැනි තත්ත්වයකට ස්ථිරසාර විසඳුමක් ලබා ගැනීම සඳහා අවශ්‍ය වෙන නිර්දේශයන් ලබා ගන්න.
வீடுகளை இழந்த மக்களுக்கு புதிய வீடுகளை அமைத்துக் கொடுப்பதற்கு தமது விகாரைக்குரிய இருபது ஏக்கர் காணியை வழங்குவதற்கு மெத்திகிட்டிய கொக்கரகல்ல சங்கம ரஜமகா விகாரையின் விகாராதிபதி கலாநிதி சங்கைக்குரிய அலுத்கம மங்கள தேரர் தீர்மானித்துள்ளார். அதற்குரிய ஆவணங்கள் ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டன. வடமேல் மாகாண கூட்டுறவு அபிவிருத்தி திணைக்களத்தின் தலையீட்டோடு அதன் உறுப்பினர்களால் வழங்கப்பட்ட நூறு லட்சம் ரூபாய் நிதி நன்கொடை மற்றும் கொக்கரல்ல பிரதேசத்தில் உள்ள அரிசி வர்த்தகரில் ஒருவரான வசந்த சமரக்கோனால் வழங்கப்பட்ட நன்கொடையும் ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டது. அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் இதில் கலந்து கொண்டனர்.
இடம்பெற்ற அனர்த்த நிலைமைகளின் மத்தியில் நாட்டில் சேதமடைந்த பிரதேசங்களை மீள கட்டியெழுப்புவதற்காக முப்படையும் பாதுகாப்பு பிரிவுகளையும் சேர்ந்த முப்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூறு பேர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ தெரிவித்துள்ளார். ஏற்கனவே மக்கள் வாழ்க்கை வடமைக்கு திரும்பிக் கொண்டிருப்பதால் நாடு பூராவிலும் நிறுவப்பட்டுள்ள பாதுகாப்பு மத்திய நிலையங்களின் எண்ணிக்கையும் குறைவடைந்து வருவதாக இராணுவ தளபதி தெரிவித்துள்ளார். மூடப்பட்டிருந்த கொழும்பு கண்டி வீதியின் பகல கடுகண்ணாவ பிரதேசத்தின் வீதி பகுதியில் வாகன போக்குவரத்து இன்று தொடக்கம் மீண்டும் அமலாக்கப்பட்டு வருகிறது. கடந்த தினங்களில் உமா ஓயா, வெளிமட, தரகல மற்றும் வெள்ளவத்த பிரதேசங்களில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக மூழ்கி இருந்த உமா ஓயாவுக்கு அருகிலே உள்ள வெளிமடை மெதவெல பிரதான வீதியும் அதன் இருமரங்கிலும் அமைந்திருந்த வீடுகளைப் போன்றே வடிகான் தொகுதிகளையும் செப்பனிடுதல் மற்றும் சுத்தம் செய்கின்ற பணிகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மாத்தறை மாநகர சபையும் மாலிம்பட பிரதேச சபையும் அதற்கான உழைப்பு பங்களிப்பினை வழங்கி வருகின்றன. நிலவிய மிகையான மழை காரணமாக வவுனியா மாவட்டத்தின் ஐநூற்றி நாற்பதுக்கும் கிட்டிய வீதிகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக வவுனியா மாவட்ட செயலாளர் பி ஏ சரத்சந்திர தெரிவித்துள்ளார். அந்த வீதிகளை மீளவும் செப்பனிடும் பணிகள் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. உமாஓயா பெருக்கெடுத்தமை காரணமாக ஊவா பரணகம பிரதேசத்தில் வெளிமட தரகலவிலிருந்து கட்டுக்கிள வரையான மின்சார வடத்தொகுதிக்கு பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளது. அழிவடைந்த அந்த மின்சார தொகுதியை வழமைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதனை எதிர்வரும் இரண்டு மூன்று நாட்களுக்குள் இயல்பு நிலைக்கு கொண்டு வர முடியும் என இலங்கை மின்சார சபை தெரிவிக்கிறது. மண் சரிவு காரணமாக கடுமையான சேதம் ஏற்பட்ட உவா பரணகம மஸ்பண்ண பிரதான வீதியின் போக்குவரத்து பணிகள் தற்பொழுது வெளிமடையிலிருந்து மஸ்பண்ண வரை வழமை நிலைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. எஞ்சிய பகுதியையும் எதிர்வரும் நாட்களில் வழமை நிலைக்கு கொண்டுவர எதிர்பார்த்துள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவிக்கிறது. வெள்ளப்பெருக்கு காரணமாக சேதமுற்ற பொலன்னறுவை மட்டக்களப்பு பிரதான வீதியின் மறுசீரமைப்புகள் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதற்கு இராணுவத்தின் ஒத்துழைப்பும் கிடைத்துள்ளது. புனரமைப்பு பணிகளை அவதானிப்பதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் சுனில் ரத்னசிறியும் இணைந்து கொண்டார். அதேவேளையில் பொலன்னறுவை மாவட்டத்திலே அனர்த்தத்தால் சேதமுற்ற புகையிரத வீதிகளை இயல்பு நிலைக்கு மீட்கும் பணிகள் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. புகையிரத அதிகாரிகள் அதனை மேற்பார்வை செய்கிறார்கள். அதற்கு முப்படையினரின் ஒத்துழைப்பும் கிடைத்துள்ளது.
மையங்கனை தம்புள்ள வீதிக்கு குறுக்காக அமைக்கப்பட்டிருந்த குமார எல்ல பாலத்தை இணைக்கின்ற வீதியின் ஒரு பகுதி ஆற்று வெள்ளத்தில் அள்ளிச் செல்லப்பட்டமையினால் போக்குவரத்து முற்றாகவே துண்டிக்கப்பட்டுள்ளது. அந்த வீதியை துரிதமாக புனரமைக்கும் பணிகள் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அனர்த்த நிலைமைகள் காரணமாக சேதமடைந்த கம்பள ஜனராஜ மகளிர் மகா வித்தியாலயம் மற்றும் அதன் மேலதிக போதனை வகுப்புகள் நடாத்தப்படுகின்ற ஷக்கிந்தாராம விகாரையை சுத்தம் செய்கின்ற மற்றும் செப்பனிடுகின்ற பணிகள் தற்பொழுது இடம்பெற்று வருகின்றன. அதற்கு காலி ரிச்மன் வித்தியாலயத்தைச் சேர்ந்த ஏறக்குறைய நூறு பேர் தமது ஒத்துழைப்பினை வழங்கி வருகிறார்கள். வித்தியாலயத்தின் அதிபர் ருசிர மத்தியம ஹேவாவும் பழைய மாணவர்களும் ஆசிரியர் குழாத்தை போன்றே அரச உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட குழுவினரும் இந்த பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளார்கள். சீரற்ற வானிலை காரணமாக அனர்த்தத்துக்கு உள்ளாகியுள்ள பிரதேசங்களை மீள கட்டியெழுப்புவதற்காக முப்படையினரும் போலீசாரும் அளப்பரிய பங்களிப்பினை நல்கி வருகிறார்கள். வடகில் பருவக்காற்றானது எமது நாட்டில் நிலை கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக நாட்டின் பல பிரதேசங்களில் மழையுடன் கூடிய காலநிலை எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பிரதான வானிலை ஆய்வாளர் சன்ன ரொட்ரிகோ கருத்து தெரிவிக்கையில், வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் மாத்தறை மாவட்டத்திலும் இன்றைய தினம் மழை பெய்யலாம். இன்றைய தினம் தொடக்கம் குறித்த பகுதியில் மழை வீழ்ச்சியில் அதிகரிப்பு எதிர்பார்க்கப்படுகின்றது என்று தெரிவித்தார்.
දින කිහිපයේ බලාපොරොත්තු වෙන්න පුළුවන්.
දිවයින වටා වන මුහුදු ප්‍රදේශ ආශ්‍රිත කාලගුණ අනාවැකියේ පොතුවිල් සිට මඩකලපුව සහ දක්වා කඳුළු දක්වා මුහුදු ප්‍රදේශ ආශ්‍රිත පිටුරු වැසි හෝ පිදුරු සහිත
பொத்துவில் தொடக்கம் மட்டக்களப்பு திருகோணமலை ஊடாக காங்கேசன்துறை ஊடான கடல் பிராந்தியங்களில் அடிக்கடி மழை பெய்யலாம். குறித்த பகுதிகளிலே காற்றின் வேகம் மணித்தியாலத்துக்கு ஐம்பது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ආශ්‍රිතව පැයට කිලෝමීටර් පනහක් දක්වා ඉහළ යා හැකි අතර මුහුද තරමක් රළු ස්වභාවයක් ගන්නා බවද කාලගුණ අනාවැකියේ දැක්වෙනවා. ප්‍රධාන ජලාශවල ජලය අඩු
பிரதான நீர்த்தேக்கங்களில் இருந்து தற்பொழுது நீரை குறைப்பதற்கு நடவடிக்கை முன்னெடுத்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. நீர்ப்பாசன திணைக்களத்தின் பணிப்பாளர் எல் எஸ் சூரிய பண்டார கருத்து தெரிவிக்கையிலே, சேனநாயக்க சமுத்திரம், நாச்சியாத்தீவு குளம், ராஜாங்கனை குளம் உள்ளிட்ட நீர்த்தேக்கங்களின் நீரை குறைத்துள்ளோம். குறித்த நீர்த்தேக்கங்களின் தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையிலே அந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளோம். தற்பொழுது முன்னூறு நீர்த்தேக்கங்களில் வான் பாய்கின்றன. எனவே எதிர்வு கூறின் அடிப்படையில் இதன் பின்னர் பெய்யக்கூடிய மழை நீரை நீர்த்தேக்கங்கள் உள்ளிருப்பதற்கு வசதியான முறையிலே குறித்த நீர்த்தேக்கங்களின் மேலதிக நீரை வெளியேற்றி வருகின்றோம் என்று தெரிவித்தார்.
තිහකට ආසන්න ප්‍රමාණයක මේ වෙන විට වාහන දැමීම සිද්ධ වෙනවා. ඉදිරි දින කිහිපය තුළ පුරවකථනයන් අනුව ලබා දීලා තියෙන ඔසම් වර්ෂාපතනය සඳහා ජලාශ සූදානම් කිරීම සඳහා මේ වෙන විට ජල මට්ටම් පහළ පහළ දැමීම ගැනීමට සිදු වෙනවා. ඒ සඳහා ජලය නිදහස් කරනවා.
මේ අතර දිස්ත්‍රික්ක පහක
இதேவேளையில் ஐந்து மாவட்டங்களுக்குரிய ஐம்பது பிரதேச பிரிவுகளுக்கு விடுவிக்கப்பட்ட சிவப்பு எச்சரிக்கை தொடர்ந்தும் அமலில் உள்ளதாக கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. சிரேஷ்ட கட்டட ஆய்வாளர் வசந்த சேனாதீர கருத்து தெரிவிக்கையிலே கண்டி, கேகாலை, குருநாகல் மற்றும் மாத்தளை உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களிலே இருபத்தி இரண்டு பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் இரண்டாவது கட்டத்தின் கீழ் விடுவிக்கப்பட்ட எச்சரிக்கை அமலில் உள்ளது. அதேபோல் ஏழு மாவட்டங்களின் இருபத்தி ஏழு பிரதேச செயலக பிரிவுகளில் முதலாவது கட்டத்தின் கீழ் விடுவிக்கப்பட்ட எச்சரிக்கை அமலில் உள்ளது என்று தெரிவித்தார்.
ජල දිය උල්පත් එනවා කියන එක. ඒ නිසා ජනතාව ඉල්ලා සිටින්නේ එම ප්‍රදේශවල සිටීම ඉතාමත්ම අනතුරුදායී තත්ත්වයක් වෙනවා. ඉදිරියේදී යම් ආකාර වර්ෂාපතනයක් ලැබුණොත් එම ස්ථානවල ඉවත් වෙලා ආරක්ෂිත ස්ථානයක් කරා යන ලෙස ඉල්ලා සිටිනවා.
ආපදාවට ලක් වූ ප්‍රදේශ නැරඹීම.
அனர்த்தத்துக்கு உட்பட்ட பிரதேசங்களை பார்வையிட செல்வதிலிருந்து தவிர்ந்து கொள்ளுமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளது. அனர்த்த மத்திய முகா அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் ஊடாக அதன் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி கருத்து தெரிவிக்கையில் அனர்த்தத்துக்கு உட்பட்ட பிரதேசங்களை பார்வையிடச் செல்வது ஆபத்தானதாகும். அதேபோல் குறித்த இடங்களிலே பணியாற்றும் படையினருக்கு இடையூறாக அமையும். எனவே அவ்வாறான இடங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம் என்று அவர் தெரிவித்தார்.
அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட இந்நாட்டு மக்களுக்கு நிவாரணம் வழங்குகின்ற வேலை திட்டத்திற்கு தொடர்ச்சியாக ஒத்துழைப்பினை தெரிவித்து இந்தியாவின் மனிதாபிமான உதவிகளோடு நான்கு கப்பல்கள் இந்நாட்டை வந்தடைந்துள்ளன.
ඊයේ කොළඹ
மூன்று கப்பல்கள் நேற்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்ததோடு ஏனைய கப்பல் இன்று திருகோணமலை துறைமுகத்திற்கு வருகை தர உள்ளது.
ඉන්දියාවේ
அவை இந்தியாவின் சென்னை மற்றும் தூத்துக்குடி துறைமுகங்களிலிருந்து புறப்பட்டன.
මෙරට ඉන්දීය මහකොමසාරිස් ජා මහතා සහ මහතා බර ආපදා තරගයක සිටී.
இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா மற்றும் அமைச்சர் வசந்த சமரசிங்க கொழும்பு துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்ட உதவிகளை கையேற்பதில் கலந்து கொண்டனர்.
ආහාර ටොන් නවසිය
உணவு, உடைகள் உள்ளிட்ட தொள்ளாயிரத்து ஐம்பது தொன் அத்தியாவசிய பொருட்கள் அந்த உதவிகளில் அடங்குகின்றன.
ඉන්දීය ආධාර
இந்த இந்திய உதவித்தொகை மாநில அரசாங்கம் ஒன்றினால் சர்வதேச அனர்த்த வலயம் ஒன்றிற்கு அனுப்பி வைக்கப்பட்ட மிகப்பெரிய தனியான கப்பலேற்றலாகவே கருதப்படுகின்றது.
ආහාර ද්‍රව්‍ය ටොන් නවසිය පනහක් ඊට ඇතුළත්. මෙම ඉන්දීය ආධාර තොගය ප්‍රාන්ත රජයක් විසින් ජාත්‍යන්තර ආපදා කලාපයකට යොමු කරනු ලැබූ
மக்கள் சீன அரசாங்கம் கொடையாக வழங்கிய உதவிகளோடு சரக்கு போக்குவரத்து விமானம் ஒன்று சீனாவின் ஷங்காய் நகரத்திலிருந்து இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தது. உயிர்காப்பு அங்கிகள், கூடாரங்கள், பிளாங்கெட், கட்டில் விரிப்புகள் மற்றும் எண்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று இருபத்தைந்து கிலோகிராம் எடை கொண்ட மேலும் ஒரு தொகை பண்டங்களும் அதில் அடங்குகின்றன. இந்த உதவித்தொகையின் பெறுமதி நானூறு மில்லியன் ரூபாவாகும். இவற்றை கையேற்கும் தருணத்தில் அமைச்சர் அனுர கருணாதிலக்க, பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகர மற்றும் இந்நாட்டுக்கான சீன தூதுவர் ஷி செங்ஹோங் ஆகியோர் உள்ளிட்ட குழுவினர் பங்கேற்றிருந்தனர்.
රුපියල් මිලියන අමාත්‍ය අනුර කරුණාතිලක, ආරක්ෂක නියෝජ්‍ය අමාත්‍ය අරුණ ජයසේකර සහ මෙරට චීන තානාපති
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிரணிகா பிரேமச்சந்திர உள்ளிட்ட பதினைந்து சந்தேக நபர்களுக்கு எதிராக உள்ள வழக்கினை மார்ச் பதினாறாம் தேதி விசாரணைக்கு எடுக்குமாறு கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்தது. கொழும்பு பிரதான நீதிவான் அசங்க ஏசு போதஹரமவின் முன்னிலையிலே வழக்கு அழைக்கப்பட்ட வேளையிலே அவ்வாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் நவம்பர் பதினான்காம் தேதி சுதந்திர சதுக்கத்துக்கு அருகிலே போலீஸ் கட்டளை சட்டம் மற்றும் பெருந்தெருக்கல் கட்டளை சட்டம் என்பனவற்றை மீறி தெருக்கூற்று ஒன்றினை நடித்து காட்ட நடவடிக்கை எடுத்தமை ஊடாக வீதி போக்குவரத்துக்கு இடையூறு செய்து பொதுமக்களுக்கு தொல்லை ஏற்படுத்தியவருக்கு எதிராக குற்றச்சாட்டாகும். கருவாத்தோட்டம் போலீஸ் கருவாத்தோட்டம் போலீசில் செய்த முறைப்பாட்டுக்கு அமைய வழக்கு விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. இந்த வழக்குடன் சம்பந்தப்பட்ட விசாரணைகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளதோடு சம்பந்தப்பட்ட அறிக்கைகள் சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக இன்று போலீசார் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார்கள். சட்டமா அதிபரின் ஆலோசனைகள் இதுவரை கிடைக்கவில்லை என்றும் போலீசார் அறிவித்தார்கள். முன்வைக்கப்பட்ட விடயங்களை பரிசீலனை செய்த பிரதான நீதவான் மார்ச் பதினாறாம் தேதி வழக்கினை மீள அழைப்பிக்குமாறு உத்தரவு பிறப்பித்தார். அன்றைய தினத்திலே விசாரணைகளின் முன்னேற்றத்தை அறிவிக்குமாறும் போலீசாருக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டது.
டித்வா சூறாவளி காரணமாக நுவரெலியா மாவட்டத்தின் மரக்கறி விளைச்சலில் வீழ்ச்சி ஏற்பட்ட போதிலும் நாளாந்த மரக்கறி வளங்களில் தட்டுப்பாடு கிடையாது என்று நுவரெலியா மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது தகவல்கள் வெளியாகின. குழு கூட்டம் நுவரெலியா மாவட்ட செயலாளர் அலுவலகத்தில் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் நடைபெற்றது. சீரற்ற வானிலையினால் சேதமுற்ற வீதிகளையும் நீர்ப்பாசன தொகுதிகளையும் புனரமைத்தல் சம்பந்தமாகவும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கருத்து தெரிவிக்கையில் புனரமைப்புகளால் மாத்திரம் ஒரு சிலவற்றை ஆரம்பிக்க முடியும் என்பதை புலனாகிறது. வீதி அபிவிருத்தி அதிகார சபை முழு நாட்டிற்குமான மதிப்பீடாக நூற்று தொன்னூறு பில்லியன் ரூபாவை கூறியது. தற்போது நாற்பது பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட உள்ளது. எனவே நூற்று ஐம்பது பில்லியன் ரூபாய் தேவை நிலவுகிறது. எனவே நீங்கள் வேலைகளை ஆரம்பியுங்கள், நாங்கள் நிதிகளை வழங்குவோம். நுவரெலியாவில் எந்தவிதமான அரசாங்க நிறுவனத்திற்கும் சொந்தமில்லாத வீதிகள் இருக்கின்றன. அவை பெருந்தோட்ட கம்பெனிகளுக்கே சொந்தமானவை. இது பற்றி ஆராய்ந்து அப்படிப்பட்ட கம்பெனிகளுக்கு தனிப்பட்ட முறையில் கொடுக்க வேண்டும். அந்த மக்கள் உங்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். அவர்கள் பயன்படுத்துகின்ற வீதிகள் நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்று தெரிவித்தார். அண்மையில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தத்தின் காரணமாக சேதமடைந்த கிளிநொச்சி பாலத்தை புனரமைக்கும் நடவடிக்கைகளை இந்திய ராணுவத்தினர் முன்னெடுத்துள்ளனர். அந்த வகையில் கிளிநொச்சி பரந்தன் முல்லைத்தீவு ஏ முப்பத்தைந்து வீதியில் பதினோராவது கிலோமீட்டர் மைல்கல்லில் அமைந்துள்ள பாலத்தினை புனரமைக்கும் நடவடிக்கைகளை இந்திய ராணுவத்தினர் ஆரம்பித்துள்ளனர். இந்தியாவிலிருந்து எமது நாட்டிற்கு வருகை தந்துள்ள இந்திய ராணுவ பொறியியல் படையணியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று ராணுவ வீரர்கள் இந்த வேலை திட்டத்தை முன்னெடுத்துள்ளனர்.
அண்மையில் ஏற்பட்ட திடீர் அனர்த்தம் காரணமாக வவுனியா மாவட்டத்திலே சேதமடைந்த வீதிகளை திருத்தி அமைக்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. வவுனியா மாவட்டத்திலே ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது வீதிகள் வெள்ளம் காரணமாக சேதமடைந்துள்ளதாக மாவட்ட செயலாளர் பி ஏ சரச்சந்திர தெரிவித்துள்ளார். சேதமடைந்துள்ள வீதிகளின் தற்போதைய நிலைமை தொடர்பில் ஆராய்வதற்கு வடமாகாண ஆளுநர் நாகலிங்கன் வேதநாயகன் கள விஜயம் மேற்கொண்டிருந்தார். இதன்போது அவர் குறித்த வீதிகளை மேம்படுத்துவது தொடர்பில் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல்களையும் ஆலோசனைகளையும் வழங்கியுள்ளார்.
தேசிய டெங்கு ஒழிப்பு வாரத்தை முன்னிட்டு இன்றைய தினம் தொடக்கம் எதிர்வரும் சனிக்கிழமை வரை டெங்கு நோயை கட்டுப்படுத்துவதற்கான வேலைத்திட்டம் மட்டக்களப்பு மாவட்டம் முழுவதும் முன்னெடுக்கப்பட உள்ளது. இதன் அடிப்படையில் வீடுகள், வர்த்தக நிலையங்கள் மற்றும் பொது இடங்களை சோதனையிடும் நடவடிக்கைகள் ஓட்டமாவடி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் இன்று இடம்பெற்றது. ஓட்டமாவடி சுகாதார வைத்திய அதிகாரி எம் எச் எம் தாரிக்கின் தலைமையில் இடம்பெற்ற இந்த வேலை திட்டத்தில் மேற்பார்வை பொது சுகாதார பரிசோதகர் ஏ எல் நௌஃபர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டார்கள். இதன்போது நானூற்று நாற்பத்தெட்டு வீடுகள் சோதனையிடப்பட்டதோடு தமது வீட்டுச் சூழலை அசுத்தமாக வைத்திருந்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது தமது வீட்டுக்கூரை பகுதியை சுத்தப்படுத்தாதவர்களுக்கு எதிராக டெங்கு தடை சட்டத்தின் கீழ் மூன்று பேருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதோடு பத்து பேருக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக காட்டு யானைகள் பல அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டம் செங்கலடி கருத்த பாலத்துக்கு அருகிலே உள்ள பிரதேசத்திலே காட்டு யானைகள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுகிறது. குறிப்பாக அண்மையிலே ஏற்பட்ட திடீர் வெள்ளம் காரணமாக இந்த யானைகள் தமது வாழ்விடங்களை இழந்துள்ளதுடன் தமக்கான உணவுகளை பெற்றுக் கொள்வதிலே அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகிறது. இந்த நிலையிலே குறித்த யானைகள் உணவு தேடும் நோக்கிலே மக்கள் குடியிருப்பு பிரதேசங்களை நோக்கி படையெடுப்பதாகவும் அதன் காரணமாக தாம் பல அசௌகரியங்களை எதிர்நோக்குவதாகவும் பிரதேசவாசிகள் விசனம் தெரிவித்துள்ளார்கள்.
ஹட்டன் நோர்வூட் பிரதேசத்தில் மாணிக்கக்கல் வர்த்தக குழுவினர் தேயிலை தோட்டம் ஒன்றில் இரவு நேரத்தில் சட்டவிரோத மாணிக்கக்கல் அகழ்வில் ஈடுபட்டுள்ளதாக பெருந்தோட்ட தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். நோர்வூட் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நோர்வூட் தோட்டத்தின் கீழ் பகுதியில் தேயிலை பயிர்கள் நன்கு வளர்ச்சியடைந்துள்ள என்சி பகுதியில் இந்த குழுவினர் தேயிலை செடிகளை பிடுங்கி மாணிக்கக்கல் தோண்டுவதற்கு முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர்கள் இவ்வாறு குழிகளை தோண்டுவதனூடாக தோட்ட தொழிலாளர்கள் தேயிலை கொழுந்துகளை பறிக்கும் போது அந்த குழிகளுக்குள் விழுந்து காயமடைவதற்கான ஆபத்து நிலவுவதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த சட்டவிரோத மாணிக்கக்கல் அகழ்வு தொடர்பில் தோட்ட நிர்வாகத்தினால் நோர்வூட் போலீஸ் நிலையத்திற்கு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அனர்த்த நிலைமையால் பாதிக்கப்பட்ட கைத்தொழில் முனைவோருக்காக இரண்டு லட்சம் ரூபாய் வீதம் வழங்க கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சு தீர்மானித்துள்ளது. சீர்குலைந்த கைத்தொழில்களை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதே அதன் நோக்கமாகும். பாதிப்புக்கு இலக்காகிய கைத்தொழில் பற்றிய தரவுகளை பெற்றுக்கொள்ளல் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பூஜ்ஜியம் ஏழு ஒன்று இருநூற்றி அறுபத்தாறு அறுபத்தாறு அறுபது என்ற தொலைபேசி இலக்கத்தின் மூலம் தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். டிசம்பர் பதினாறாம் தேதி பிற்பகல் இரண்டு மணிக்கு முன்னர் சம்பந்தப்பட்ட தகவல்களை வழங்குமாறு அமைச்சு அறிவித்தல் விடுத்துள்ளது. பின்னர் சீர்குலைந்த கைத்தொழில்களை மீள கட்டியெழுப்புவதற்கான துரித வேலைத்திட்டம் ஒன்று அமுலாக்கப்பட உள்ளது. கைத்தொழில்கள் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சுடன் இணைந்து அனைத்து நிறுவனங்களின் கீழும் பதிவு செய்து கொள்ளல் கைத்தொழில் முனைவோரால் இதற்கான இதற்காக விண்ணப்பிக்க முடியும்.
இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவிற்கும் அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸவிற்கும் இடையிலான விசேட சந்திப்பொன்று இன்று சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சில் இடம்பெற்றது. அனர்த்தத்திற்கு பிற்பட்ட நிலைமைக்கு முகம் கொடுத்துள்ள மக்களின் சுகாதார பாதுகாப்பு கருதி சுகாதார முறைமையை பலப்படுத்துதல் மீது இதன்போது விசேட கவனம் செலுத்தப்பட்டது. அனர்த்தத்திற்கு உள்ளாகிய மாகாணங்களின் வைத்தியசாலை தொகுதியின் நிகழ்கால செயற்பாடு மற்றும் அந்த வைத்தியசாலைகளின் சிகிச்சை சேவைகள் பற்றியும் கலந்துரையாடப்பட்டது. சிகிச்சை சேவைகளை பலப்படுத்துவதற்காக அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்ற வேலை திட்டத்திற்கு இந்திய அரசாங்கத்தின் ஒத்துழைப்பினை தொடர்ந்தும் வழங்குவதாக இதன்போது இந்திய உயர்ஸ்தானிகர் தெரிவித்தார். இந்திய வழங்கல் நிறுவனம் ஒன்றான லங்கா ஐஓசி நிறுவனம் உள்ளிட்ட மூன்று நிறுவனங்களிலிருந்து அறுபத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் நிதி உதவியை வழங்கவும் இதன்போது இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பு அயல் நாடுகளுக்கிடையிலான நீண்டகால நட்புறவையும் உபாயமார்க்க ரீதியான பங்காண்மையும் உறுதி செய்வதாக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதன்போது குறிப்பிட்டார்.
இனி மேலும் சில உள்நாட்டுச் செய்திகள். ஏறக்குறைய ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான நூற்றி எழுபத்தி ஒன்பது கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் இரண்டு இளைஞர்கள் பனாமுர போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். ஐந்து கையடக்க தொலைபேசிகள், வங்கி பதிவு புத்தகங்களும் வங்கி அட்டைகளும் ஆல்டோ வகையைச் சேர்ந்த மோட்டார் வாகனம் ஒன்றும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டன. பனாமுர போலீஸ் பிரிவின் லெல்வல பன்செலவுக்கு அருகில் ஆடைக்குள் மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் இருந்த போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டன. கொழும்பு இளைஞர் பௌத்த சங்கம் ஏற்பாடு செய்கிற லைட் ஆஃப் ஏசியா ஆங்கில மொழி பேச்சு போட்டி தொடருக்கு நூறு வருடங்கள் நிறைவடைந்தமையின் நிமித்தம் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவின் பங்கேற்புடன் விழா ஒன்று நடாத்தப்பட்டது. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஐந்து மில்லியன் ரூபாய் நன்கொடையும் வழங்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் நிதி மற்றும் வங்கி தொழில் வாண்மையாளரால் ஒன்றியம் கண்டி பிரதேசத்திலே செப்பனிடும் பணிகளுக்கான இன்று புறப்பட்டுச் சென்றது. நவம் மாவத்தையிலே அமைந்துள்ள வங்கி மற்றும் நிதி ஒன்றிய அலுவலகத்திலிருந்து அவர்கள் புறப்பட்டுச் சென்றுள்ளார்கள்.
தேசிய தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளில் உள்நாட்டுச் செய்திகள் நிறைவடைந்தன. இனி வெளிநாட்டுச் செய்திகளை எதிர்பாருங்கள்.
அபிவிருத்தி லொத்தர் சபை தனது விற்பனை முகவர்களுக்கு விடுக்கும் விசேட அறிவித்தல். நாட்டில் நிலவிய திடீர் அனர்த்த நிலைமை காரணமாக.
இனி வெளிநாட்டுச் செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் புதிய தேசிய பாதுகாப்பு உபாய மார்க்க அறிக்கையை ரஷ்யா ஏற்றுக்கொண்டுள்ளது.
அது ரஷ்யாவின் நோக்கோடு பெரும்பாலும் அமைந்தொழுகுவதாகவே மாஸ்கோ அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன.
Page document released in
முப்பத்து மூன்று பக்கங்களை கொண்ட இந்த ஆவணத்தின்படி ரஷ்யா அமெரிக்காவின் ஆட்சிக்கு அச்சுறுத்தலாக அமைய மாட்டாது என்பது சுட்டிக்காட்டப்படுகின்றது. யுக்ரைன் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகள் தற்போது இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளதாக ரஷ்யா தெரிவிக்கின்றது. எனினும் இந்த உபாயமார்க்க அறிக்கை ஐரோப்பிய ஒன்றியத்தின் விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கின்றது. அதன் மூலமாக ஐரோப்பிய நாகரிகத்திற்கு தாக்கம் ஏற்படுவதாகவே மேற்படி ஒன்றியம் தெரிவித்துள்ளது. வெளிநாட்டு அழுத்தத்திற்கு எதிராக போராடுதல், பாரிய புலம்பெயர்வினை முடிவுறுத்துதல் போன்ற விடயங்கள் இந்த ஆவணத்தில் முன்னுரிமைகளாக குறிக்கப்படுகின்றன.
தாய்லாந்தின் கம்போடியா தேசிய எல்லை மீது மீண்டும் வான் தாக்குதல்களை மேற்கொண்டதாக ரோயல் தாய் இராணுவம் தெரிவித்துள்ளது. கம்போடியாவில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலின் மத்தியிலே தாய்லாந்து சிப்பாய் ஒருவர் உயிரிழந்து மேலும் நான்கு பேர் படுகாயமடைந்துள்ளதாக தாய்லாந்து ஊடக அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன. தாக்குதல் தொடர் தாய்லாந்திலே மேற்கொள்ளப்பட்டது எனவும் அதற்கான பதில் தாக்குதல்களை தாம் புரியவில்லை என்றும் கம்போடியா தெரிவிக்கிறது. கடந்த காலப்பகுதி பூராவிலும் தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையிலே கருத்து பேதம் நிறைந்த தேசிய எல்லை மோதல்கள் மேலோங்கியிருந்தன.
හමුදා ප්‍රකාශ කළ මේජර් ජෙනරාල්
தமது சிப்பாய்கள் உயிரிழந்தமை மற்றும் காயமடைந்தமைக்கு மத்தியிலே கம்போடியாவில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்களை கட்டுப்படுத்துவதற்காக தாய்லாந்து இராணுவ விமானங்களை ஈடுபடுத்தியதாக நேற்று இடம்பெற்ற தாக்குதல் தொடர் சம்பந்தமாக தாய் இராணுவ பேச்சாளர் மேஜர் ஜெனரல் ஜிந்தா ஜுவரி தெரிவித்தார்.
සොල්දාදුවන් මිය යෑම සහ තුවාල ලැබුවන් හමුවේ කාම්බෝජ ඊළඟ හමුදා මැඩ පැවැත්වීම සඳහා තායිලන්ත හමුදා ගුවන් යානා යෙදවූ බවයි. පසුගියදා මැලේසියාවේදී ඇමරිකානු ජනාධිපති ඩොනල්ඩ් ට්‍රම්ප් ජනාධිපතිවරයාගේ මැදිහත් වීමෙන් කාම්බෝජය සහ තායිලන්ත
இந்தியாவின் கோவாவில் அர்புர நகர இரவு நேர களியாட்ட விடுதியொன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்து வரை அதிகரித்துள்ளது.
ගෑස්
அதில் இருபது பேர் பணியாளர்கள், ஏனைய ஐந்து பேரும் சுற்றுலா பயணிகள்.
මූලික විමර්ශනයෙන් අනාවරණය විනෝද ලෙස භාවිත කරන ලද හස්ත ඉටු කරන පළමු මහලේ නටන ප්‍රදේශයේ පයිරෝස්පාක් විනාශ කර බවයි.
தீக்கான காரணம் எரிவாயு சிலிண்டர் ஒன்று வெடித்தமை என்று சந்தேகிக்கப்படுகிறது. எனினும் பொருத்தமற்ற வகையில் பாவிக்கப்பட்ட மனைசார் மின்சார பட்டாசுகள் மற்றும் முதலாவது மாடியில் நடன பிரதேசத்தில் பைரோஸ்பாக்கல் துப்பாக்கி காரணமாக தீ பற்றியுள்ளதாக பூர்வாங்க விசாரணையின் போது வெளியிடப்பட்டுள்ளது.
ඌවා ප්‍රධාන අමාත්‍යවරයා පැවසුවේ විශාල පුද්ගල ආරක්ෂණ සම්මතයන් උල්ලංඝනය කර ඇති බවයි. හදිසි පිටවීමේ.
தொடர்வன விளையாட்டுச் செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உலகக்கிண்ண ஃபார்முலா ஒன் மோட்டார் கார் போட்டித் தொடரில் பிரித்தானியாவைச் சேர்ந்த லேண்டோ நோரிஸ் சாம்பியனானார். அவர் உலகக்கிண்ண சாம்பியனான முதலாவது தருணம் இதுவாகும். இருபத்தாறு வயதுடைய லேண்டோ நோரிஸ் மெக்லரின் அணியின் அங்கத்தவராவார்.
විසි විසි හැවිරිදි ලැන්ඩෝ නොරිස් මැක්ලරන් කණ්ඩායමේ සමාජිකයෙක්. Abu Dhabi grand ප්‍රී තරගයේ පළමු ස්ථානය අවසන් කරමින් දෙදහස් විසිපහ ෆෝමියුලා වන් ලෝක රාජකීයගේ ශූරතාව හිමි කර ගැනීමට සමත් වුණා.
Abu Dhabi grand free போட்டி அவர் இரண்டாம் இடத்தில் நிறைவு செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஃபார்முலா ஒன் ஓட்டுநர்களின் வெற்றி கிண்ணத்தை பெற்றுக் கொண்டார். ஒட்டுமொத்த போட்டியினதும் புள்ளிகள் பட்டியலுக்கு இணங்க அவரோடு போட்டியிட்ட மேக்ஸ் வெஸ்டபனை இரண்டு புள்ளிகள் என்ற வித்தியாசத்தில் தோற்கடித்து அவர் சாம்பியனானார்.
සමස්ත තරගයේ ලකුණු සටහනට පත්ව වේග ප්‍රතිවාදී ක්‍රීඩකයා වූ මැක්ස් වර්ස්ටැපන් ලකුණු දෙකක තියුණු පරතරයකින් පරාජය කරමින් ඔහු ශූරතාව හිමි කරගත්තා.
மெக்லரின் அணியொன்று உலகக்கிண்ண ஃபார்முலா ஒன் வெற்றி கிண்ணத்தை இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டின் பின்னரே வென்றெடுத்தது.
මැක්ලරන් කණ්ඩායමක් ලෝක ශූරතා ෆෝමියුලා වන් ශූරතාවක් ජයගත්තේ දෙදහස් අට වසරෙන් පසුවයි.
Straight, all of his hard work paying off with the title. Mum and Dad, and now driver. McLaren win their first title since two thousand.
I L T twenty cricket போட்டித்துடன் துபாய் கேபிட்டல்ஸ் மற்றும் அபுதாபி நைட் ரைடர்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டியிலே தசுன் சாணக்கிவின் தலைமையிலான துபாய் கேபிட்டல்ஸ் அணி நேற்று எண்பத்தி மூன்று ஓட்டங்களினால் வெற்றி வாகை சூடியது. துபாய் சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டரங்கில் இந்த போட்டி நடைபெற்றது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற அபுதாபி நைட் ரைடர்ஸ் அணி முதலிலே களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. அதன்படி முதலிலே துடுப்படுத்தாடிய துபாய் நைட் கேபிட்டல்ஸ் அணி இருபது ஓவர்கள் நிறைவில் நான்கு விக்கெட் இழப்புக்கு நூற்றி எண்பத்தி ஆறு ஓட்டங்களை குவித்தது. ரோச்மன் பவல் ஆட்டமிழக்காமல் தொன்னூற்றி ஆறு ஓட்டங்களையும் ஜொதான் ஹோஸ் ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தார்.
And third one in D P World I L. And with that boundary, Rovman Powell scores his twenty-fourth fifty plus score in T twenty.
All in the defense.
பந்துவீச்சில் அபுதாபி நைட் ரைடர்ஸ் அணியின் ஜெசான் ஹோல்டர் இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். நூற்றி எண்பத்தி ஏழு எனும் வெற்றி இலக்கை நோக்கி விளையாடிய அபுதாபி நைட் ரைடர்ஸ் அணி பதினைந்து தசம் மூன்று ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி மூன்று ஓட்டங்களை மாத்திரமே பெற்று தோல்வியை தழுவிக்கொண்டது. பில் ஷோல்ட் இருபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். பந்து வீச்சில் வகார் ஜலாம் கையில் நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தினார்.
And maybe another one there. Yes, make it four. Have just bowled out in fifteen point three oh for hundred and three capital.
இத்துடன் தேசிய தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை இரவு ஏழு மணிக்கு தேசிய தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளுடன் சந்திப்போம்.
எமது பிரதான செய்திகளை Nethra TV யூடியூப் வலைத்தளத்தினூடாகவும் நீங்கள் பார்வையிடலாம்.
வணக்கம்.
வணக்கம்.